வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ரேஷன் கார்டு, அதாவது ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுற மாதிரி தான் நியூ மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், அது என்ன சைஸில் வைக்கணும், அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் குடும்ப தலைவி இல்லைனா தலைவர் அவங்களுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு எம்பிக்குள் வச்சிங்க. மற்ற இந்த ஆதார் கார்டு எல்லா டாக்குமெண்ட் வந்து ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். இதுக்கு ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஜேபேக், பிடிஎஃப் இல்லைனா பிஎன்ஜி அந்த ஃபார்மேட்டில் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக பாருங்கள், நீங்கள் வந்து கம்பல்சரி வீட்டு வரி ரசீது வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை எங்கே கேஸ் ஆஃபீஸ் இருக்கோ அங்கே போயிட்டு இந்த நீங்கள் அப்ளை பண்ண போகிற புது ரேஷன் கார்டில் ஸ்மார்ட் கார்டில் எத்தனை பேர் பெரியவங்க பதினெட்டு வயசு மேலே இருக்காங்களோ அவங்க எல்லாருடைய ஆதார் கார்டு அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கேஸ் ஆஃபீஸில் உங்கள் ஆதார் நம்பர் போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ பதிவு பண்ண போகிற அந்த ஆதார் கார்டுலேருந்து யாருன்னா நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்கியிருந்தால் இவங்க பேரில் இந்த ஆதார் நம்பரில் சிலிண்டர் வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்கன்னு கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் யாருமே வாங்கலை, ஆதார் நம்பரில் யாரும் சிலிண்டர் வாங்கலை, உங்களுக்கு ரிசிப்ட் கொடுப்பாங்க. இந்த ரசீது வச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் ரேஷன் கார்டு ஓகே ஆகும். கம்பல்சரி இப்போ வச்சாகணும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த வீட்டு வரி ரசீதையும் இந்த கேஸ் பில்லையும் பாருங்கள் ஒரே ஏ ஃபோரில் வந்து ஸ்கேன் பண்ணி ஒரு எம்பிக்குள்ளாக்கி அதை வந்து நான் பிடிஎஃபாக மாற்றி வச்சுக்கிறேன். நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ஆதார் கார்டெலாம் வந்து ஜேபேக்காக வச்சாலும் கூட இந்த வீட்டு வரி ரசீதும் இந்த கேஸ் பில்லை மட்டும், கேஸ் பில் மீன்ஸ் என்னன்னா நீங்கள் கேஸ் கம்பெனியில் போயிட்டு கொடுத்தா உங்கள் பேரில் சிலிண்டர் இருக்குது இல்லைன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அந்த ரசீது, இந்த ரசீது ஒன்றா வச்சு பிடிஎஃபாக மாற்றி வச்சுங்க ஒரு எம்பிக்குள்ளே. அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக ரேஷன் கார்டு ஓகே ஆகும். இப்போ பாருங்கள், இந்த ரிசிப்டில் வந்து நான் பதிவு பண்ண போகிறது குடும்ப தலைவி மற்றும் கணவர் மட்டும்தான், ரெண்டு பேர் தான். அவங்க ரெண்டு பேர் பேரும் போட்டு ஆதார் நம்பர் போட்டு இவங்க ரெண்டு பேர் பேர்லையும் இது இது வரைக்கும் எந்த ஒரு கேஸ் வாங்கலைன்னு கொடுத்துட்டாங்க. ஒருவேளை இவங்க வாங்கி இருந்தாங்கன்னா இவங்க வந்து இந்த ஆதார் நம்பர் இந்த நேம் வந்து கேஸ் வாங்கியிருப்பான்னு கொடுப்பாங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணுறப்ப கேஸ் வாங்கியிருந்தா ஒரு ஆப்ஷன் ஓகே பண்ணி கேஸ் வாங்கியிருக்காங்கன்னு பதிவு பண்ணணும். ஒரு வேளை வாங்கலாம், நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணி பிளாங்காக பண்ணிட்டு போயிடலாம். வாங்க அடுத்து எப்படி ஆன்லைனில் ration card smart card apply பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ நான் என்னோடய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். மொசில்லா ஃபயர் பாக்ஸ் ப்ரௌசர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், மேக்ஸிமம் அதுதான் ஒர்க் ஆகுது. ப்ரௌசரில் போயிட்டு டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகுது. என்னோடய லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ரைட் சைடில் மின்னணு அட்டை சேவைகள், நகல் மின்னணு குடும்ப அட்டை சேவைகளை போல் ஒரு நாலு பாக்ஸாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. மேலே பாருங்கள் மின்னணு அட்டை சேவைகள் இருக்கும். அதில் வந்து புதிய மின்னணு அட்டை விண்ணப்பின்னு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் இருக்கும். அதில் தான் எதுவும் டிக்காக இருக்கும். நீங்கள் அதில் இருக்கணும், எதுவும் மாற்றாதீங்க. நம்ம வந்து இதில் தான் வந்து புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு அஞ்சு எம்பிக்குள்ள ஃபோட்டோ, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் எல்லாமே ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், கம்பல்சரி ஏற்கனவே எந்த ரேஷன் கார்டுக்கும் கொடுக்காத ஒரு மொபைல் நம்பர் கண்டிப்பாக கொடுத்தா மட்டும்தான் எடுத்துக்கும். ஸோ மொபைல் நம்பர் வந்து புதுசாக கொடுங்க, அந்த நம்பர் வந்து வேறு எந்த அட்டையும் கொடுத்துருக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா ரைட் சைடில் உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து பதிவேற்றம்னு கொடுத்து இப்போ நான் வந்து யாருக்கு அப்ளை பண்ண போகிறோமோ அவங்களுடைய குடும்ப தலைவர் இல்லை தலைவியோட ஃபோட்டோ வந்து நான் ஃபஸ்ட் அப்லோட் பண்ணிக்கிறேன் அஞ்சு எம்பிக்குள்ளே. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிஸ்ஸஸ் கொடுத்துருங்க. ஒருவேளை நீங்கள் ஆணுக்கு பெண்ணாக தான் மிஸ்டர்லேயே இருக்கட்டும். இதில் குடும்ப தலைவி, இதில் தலைவன் யாரோ அவங்க பேரை டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி இருந்தாலும் தமிழ் டைப் பண்ணணும். இருந்தாலும் தமிழ் டைப் பண்ணால் கொஞ்சம் தப்பாக தான் வரும். ஸோ அதனால் வந்து இன்னொரு டேப் கொடுத்து இதில் வந்து கூகுள் தமிழ் இன்புட்டில் போய்ட்டு நான் தமிழ் டைப் பண்ணிக்கிறேன். ஒரு ஒருவேளை உங்களுக்கு வந்து எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திங்க தமிழை அடிக்கிறதுக்கு. நான் பண்ணுறது எல்லாமே வந்து கூகுள் இன்புட்டில் போய்ட்டு தமிழ் டைப் பண்ணி அடிப்பேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த வெப்சைட்டு. அப்படியே இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காலத்தில் ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஃபாதர் நேம் போடணும். அதே போல் தமிழ் டைப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதே போல் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து தமிழ் உங்களுக்கு வரலன்னா வேறு டேப் கொடுத்து அதில் போய் டைப் பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிங்க. அடுத்து அவங்களோட அட்ரஸ், அடுத்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்ரஸ் அவங்களுடைய அட்ரஸ் வந்து தமிழ் டைப் பண்ணி காப்பி பண்ணி திரும்ப பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து அவங்களுடைய ஊர் அதையும் டைப் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாவட்டம் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணுங்கள். அந்த ரேஷன் கார்டு எங்கே வருதோ அதை அப்ளை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வட்டம் தாலுக்கா ஆஃபீஸ் எங்கே வருதோ அதை செலக்ட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிராமம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஏரியா அஞ்சல் குறியீடு நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிங்க.
ஃபோன் நம்பர் என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லேண்ட்லைன் நம்பர் இருந்தால் போடுங்க, இல்லைனா தேவையில்லை, அது வந்து கம்பல்சரி இல்லை. எதெல்லாம் வந்து ஸ்டார் போட்டிருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். அடுத்து மெயில் ஐடி இருந்தால் போட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கைன்னு இருக்கும், இதை சேர்க்கைன்னு கொடுங்க. கொடுத்தோன்னே டிஃபால்ட்டாக வந்து குடும்ப தலைவி யாரோ இல்லை தலைவர் யாரோ அவங்க பேர் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களோட நேம் தமிழ் இங்கிலீஷில் தமிழில் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த வருஷம் என்னவோ கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டு மந்த் எல்லாமே கொடுத்துருங்க. அடுத்து அவங்களுடைய ஆணா பெண்ணான்றதை செலக்ட் பண்ணிக்கங்க. தேசிய இனம் இந்தியன்னு கொடுத்துருங்க. உறவு முறை குடும்ப தலைவி அதில் குடும்ப தலைவர் அதில் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா அதர்ஸ் கொடுத்துருங்க. மாத வருமானம் வந்து குடும்ப தலைவி தலைவியாக இருந்தால் ஜீரோ போட்டுருங்க. ஒருவேளை தலைவர் ஆணாக இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபா போடுங்க மாத வருமானம். இது தோராயமாக தான் போடுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆவணங்கள், மாற்றுத்திறனாளி இருந்தால் மாற்றுத்திறனாளி கொடுத்துங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க கொடுத்துட்டு ஆதார் அட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு பதிவேற்ற ப்ரௌஸ் கொடுத்து நீங்கள் வந்து அவங்களுடைய ஆதார் கார்டு எங்கே வந்து நீங்கள் ஒரு எம்பிக்குள்ளே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப பதிவேற்றம் கொடுங்க. பதிவேற்றம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆகிட்டோன்னா பார்த்தீங்கன்னா கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டன்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்க்ரால் பண்ணி திரும்ப ஆதார் நம்பர் போடுங்க. ஃபஸ்ட்டு நாலு நம்பர், அடுத்த கட்டத்தில் செகண்ட் நாலு நம்பர், அதுபோல் நீங்கள் கரெக்டாக போட்டுங்க. போட்டு முடிச்சுட்டு உறுப்பினர் விவரம் சேமின்னு கொடுங்க. நீங்கள் டைப் பண்ண சேவ் ஆகிடும். அடுத்து வந்து அடுத்த உறுப்பினர் வந்து நீங்கள் சேர்க்கணும். நீங்கள் சேர்த்துட்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து உறுப்பினர் பெயர், அவங்க ஆணா பெண்ணா இல்லை மாற்றுத்திறனாளியா, அவங்க வயசு எல்லாமே காட்டும். திரும்ப உறுப்பினர் சேர்க்கைன்னு கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த உறுப்பினர் சேர்க்க வேண்டியிருக்கும். அடுத்து யாரோ அவங்க நேம் வந்து கரெக்டாக போட்டுங்க. இங்கிலீஷில் போட்டு திரும்ப தமிழ் டைப் பண்ணிங்க. அடுத்து இவருடைய பிறந்த வருஷம் அதை செலக்ட் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு திரும்ப ஆனா பெண்ணான்னு கேட்கும், அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. நானும் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து தேசிய இனம், உறவு முறை வந்து கணவர்னா கணவர், அது போல் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. இப்போ நான் கணவர் செலக்ட் பண்ணிக்கிறேன். தொழில் வந்து அதர்ஸ் கொடுத்து மாத வருமானம் ஒரு ஆயிரம் ரூபா போடுங்க, ஒரு தோராயமாக போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆவணங்கள் திரும்பவும் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணிட்டு இவருடைய ஆதார் கார்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு பதிவேற்றுன்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதார் வந்து அப்லோட் ஆகிடுச்சு.
நெக்ஸ்ட்டு இவருடைய ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கணும். பேங்க் புக் அதுபோல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எல்லாமே நீங்கள் கொடுத்துருந்தாலும் சொந்த வீடு இருந்தால் அதன் சொத்து ஒரு ரசீது நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரௌஸ் கொடுத்து நீங்கள் ஏற்கனவே வந்து அந்த வீட்டு ஒரு ரசீதும் அதுக்கப்புறம் கேஸ் கம்பெனியில் போய்ட்டு ஒரு ரசீதும் வந்து வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அதை நீங்கள் ஒரு எம்பிக்குள்ளே பிடிஎஃபாக மாற்றி வச்சுருந்து அதை செலக்ட் பண்ணி ப்ரௌஸ் பண்ணி நீங்கள் அதை அப்லோட் பண்ணிங்க. பதிவேற்றம் கொடுத்து அப்லோட் பண்ணிங்க. இப்போ நான் வந்து இவங்க பேரில் எதுவும் சிலிண்டர் இல்லைன்றதால நான் வந்து அப்படியே இந்த உறுதிப்படுத்தல் கொடுத்து ஓகே கொடுத்துருவேன். ஒருவேளை இவங்க பேரில் சிலிண்டர் என்ன பதிவாக இருந்தால் இங்கே இருக்குது பாருங்கள், எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள் இதை டிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்குது பாருங்கள், இணைப்பு பதிவு செய்யப்பட்ட நபரின் பெயர், மேலே எத்தனை பேர் பதிவு பண்ணமோ அத்தனை எல்லா பேரும் இங்கே டிக் இங்கே பண்ணால் காட்டும். அதை நீங்கள் யார் பேரில் இருக்கோ அவங்க பேரை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க பேரில் இணைப்பு திரும்ப செலக்ட் பண்ணிட்டு ஒன்றா ரெண்டா ஒன்றா இருந்தால் இங்கே செலக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ஐ நிறுவனம் பிசிசி அது என்ன கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த சிலிண்டர் வாங்கின நம்பர் அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துங்க. சிலிண்டர் எண்ணிக்கை அதுபோல் இணைப்பு ரெண்டு யார் பேரில் இருந்தால் அதே போல் செலக்ட் பண்ணி எல்லாம் ஃபில் பண்ணிங்க. இப்போ உங்க இவங்க பேரில் யா எதுவுமே சிலிண்டர் இல்லை, ஸோ டிக் மார்க் எடுத்துகிட்டு பதிவு செய்யணும்னு கொடுக்குறேன். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு முறை வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். நீங்கள் பதிவு பண்ணது எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு திரும்ப உறுதி செய்யணும்னு கொடுங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு குறிப்பு எண் வரும். இந்த நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து இந்த நம்பர் வச்சு தான் நம்ம வந்து என்னாச்சு செக் பண்ண முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த நம்பர் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி முகப்பில் போயிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே வந்து மின்னணு அட்டை விண்ணப்பம் விண்ணப்பத்தின் நிலைன்னு இருக்கும். அங்கே கிளிக் பண்ணிவிட்டு அந்த நம்பரை வந்து நாங்கள் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு பதிவு செய்யன்னு கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் போட்ட உடனே வந்து நாலு ஸ்டெப்பாக ப்ராசஸ் நடக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு விண்ணப்பம் பதிவு பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆவண சரிபார்ப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா துறை சரிபார்ப்பு, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தாலுக்கா வழங்கல், அதிகாரி ஒப்புதல் வழங்குதல். அவர் ஒப்புதல் வழங்கிட்டாங்கன்னா உங்கள் கார்டு வந்து ஓகே ஆகிடும். வணக்கம், நன்றி. Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.